60, 61, 61, 61 ரூபா சேப்பி.
61 சேப்பி. அடுத்து 49 எஸ் தெய்வம்.
7 பேர் 50, 55, 6, 7, 8, 60, 60, 60 ரூபா சின்ன பண்ணிருக்கு.
60 ரூபா சின்ன பாண்டி. ஏப்பா 53 போனாங்க.
7 55, 56, 57, 57, 57, 58, 58 வீட் பண்ணிக்க.
58 விபி. ஏப்பா 7 கிலோ சுமதி.
7 பேர் 10, 10, 10 ரூபா ராணி அடிக்கு.
10 ரூபா ராணி. ஏப்பா 13 பி பாண்டி வலிக்கப்பா. பி பாண்டி.
7 அதே 7 10, 15, 20, 1, 25, 6, 7, 27, 27 முருகேசனுக்கு.
27 முருகேசி. அடுத்து 23 ஆறு ராசோக்கா.
7 7 10, 15, 16, 17, 20, 20 ரூபா விபி.
20 ரூபா விபி. அடுத்து 26 எல்எஸ்.
7 7 20, 25, 6, 7, 30, 1, 2, 32, 3, 4, 5, 6, 36,
என்ன சொல்லிட்டு
கம்பத்திலிருந்து வந்துக்கிற போடுறா நீ.
36. எஸ் சார்.
முருங்கைக்காய் 150 ரூபாய்க்கு எனக்கு விடாம இன்னும் ரெண்டு லைன் கிடக்கு.
ஏப்பா 13 கிலோ போகுராசா.
13 26
ஆ
சொல்ல முடியாது வரைக்கும் வாங்க எப்பவுமே.
7 வெறும் 20, வெறும் 20, 20 ரூபாய் 1, 21, 21 எஸ் சார்.
21 சார். அடுத்து 81 ஆறு ராசோக்கு 2 வை.
ஏ 6 மணி வாணி
81 81
ஆ ஆ
ஏ வாணி சச்சின் எவ்வளோ சொல்ல?
50 ரூபா சொல்லு.
7 பேர் 50, 1, 52, 3, 4, 54, 54, 54, 55, 56, 56, 56, 56 சேர்ப்பிருக்கு.
56 சேப்பி. இன்னொரு 78. அடுத்து நானா பாடு 66.
கேளு கேளு அதான் கேளு 50 வேறு 50 வேறு 50 50 50 50 ரூபா சேப்பு.
சின்ன பாண்டி, சின்ன பாண்டி, சின்ன பாண்டி போடு. சின்ன பாண்டி போடு, சின்ன பாண்டி போடு.
இது
சின்ன பாண்டி 50 ரூபா. சின்ன பாண்டி.
வாயா வாயா வராதா பேச்சு வாயிலேருந்து வேற பேர்
ஏப்பா 62 ராசாங்க ரெண்டு வையே.
ஏய் வாய்ப்பா காய்ப்பா 6 மணி.
ஆ போட்டுக்கிறோம், போட்டுக்கிறோம், போட்டுக்கிறோம்.
கேளு வேறு 60 60 60 ரூபா எஸ்பென்ஸ் இருக்கு.
60 ரூபா.
எங்களுக்கு தேவை 55 ரூபா சிஸ்டம்ல போடு. யாருக்கும் போடுப்பா. எங்களை என்னப்பா சேர்த்து விட்ற? 50 ரூபாய்க்கு யார் இருக்குது? 55 ரூபாய்க்கு வாங்குறது அதுவே தேவையில்லாத வேலை.
பாருங்கப்பா,
கேளு வேறு 60 60 ரூபா சேப்பு வைப்பா.
60 ரூபா சேர்த்து என்னன்னு சொல்றேனப்பா. அடுத்து 34 ராசாங்க ஒரே வையே.
ஜா ஜா ஜாங்கம்.
கேளு கேளு 10 15 16 17 18 20 1 2 3 23 எஸ்ஆர் அடிக்க.
23 எஸ்ஆர் 34 14 எம் கணேசன் 14.
கேளு அதான் கேளு 20 20 20 20 கலாச்சாரம் விவசாயம் இருக்கு. 20 20 18 ரூபா 18 ரூபா சத்தியா இருக்கு.
18 ரூபா சத்யா. ஏப்பா இந்த ராசாங்கத்தை ரெண்டு வயல ஒரு 23. அடுத்து 51 போராச ரெண்டு வையே.
எல்லாம் 50 ரூபா. எத்தனை வை?
ரெண்டு வைனே.
இல்லை, நான் கேள்வி இல்லை. எனக்கு ஒரு வயது.
ஏய் காயப்பருப்பு பாப்பா காயப்பருப்பா.
நான் கேள்வி.
ஏழு பேர் 50 55 55 55 55 56 57 57 57 58 58 எஸ்பெஸ் இருக்கு.